Sister Padma Mudaliar aunty அவர்கள் இன்றைக்கும் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதற்காக கர்த்தர் நன்றியோடு நான் ஸ்தோத்திரிக்கின்றேன். அவர்கள் இப்பொழுது வந்து ஒரு சில வார்த்தைகளை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நான் இயேசு சபை விசுவாசி. எனக்கு அருமையான ஆவிக்குரிய தகப்பனை கர்த்தர் கொடுத்திருந்தார். சுந்தரம் ஐயா, பாஸ்டர் சாம் சுந்தரம், பாஸ்டர் தாமஸ். எங்கள் குடும்பத்துக்கு அவர் தகப்பனாக இருந்திருக்கிறார். என் பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாக இருக்கிறார்.
இப்பவும் தானா சொல்லுவோம், எப்படி அவங்க கண்டித்து அவளை வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நான் எப்பெல்லாம் விடோஸ் மீட்டிங் நடத்துகிறேனோ அதில் பாஸ்டர் தான் எல்லாமே பொறுப்பெடுத்து செய்வாங்க. இந்த சபையில் எவ்வளோ நாள் நான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன், அதுக்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே மிகுந்த உபத்திரவத்தின் மத்தியிலே ஆடியானை கொண்டு போய்
பொன்னாக விளங்க பண்ணினார். அதற்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். விசுவாசிகள் மரிப்பதில்லை,
அவர்களை புதைப்பதும் இல்லை, அவர்களை நாம் விதைப்போம். அவர்கள் ஒரு நாள் எழுந்திருப்பார்கள்ங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இயேசுவை மரித்தோர்ந்து உயிர்த்தெழ பண்ணின இயேசுவின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் அவரை உயிரோடு கூட எழப்பண்ணுவார் என்கிற நம்பிக்கை இன்னும் கொஞ்ச காலம்தான். ஆண்டவர் மகிமையிலே வெளிப்படும் பொழுது, எக்காளம் தொனிக்கும் பொழுது முதலாக எழும்ப போகிறது கர்த்தருடைய பரிசுத்தவான். கர்த்தருக்குள் மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள். அவரோடு கூட அவர் மத்திய ஆகாயத்தில் வருவார். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்திற்கு மரண அடி கொடுத்து பாதாளத்திற்கு ஆண்டவர் சாவு மணி அடித்து மரண ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திலிருந்து நம்ம விடுவிக்கும்படியாக அவர் மரணத்தை ருசி பார்த்தார். அருமையாக கர்த்தர் விட்டு சென்ற 3 தூதர்கள், மைக்கேல், கபிரியேல் அண்ட் ஜோவல், நிச்சயமாக எலியாவுக்கு பின்னால் வந்து எலிஷாவாக இந்த ஊழியத்தை செய்வார்கள் என்பதில் எந்த நம்பிக்கையும் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. உன்னில் இருக்க ஆவியை உன் சந்ததி மேலும் சந்ததியின் சந்ததி மேலும் வைப்பேன் என்று சொன்னது போல சந்ததி மேலும் சந்ததியின் சந்ததி மேலும் கர்த்தர் வைத்து கனப்படுத்தி இருக்கிறார். அந்த திறப்பு விழா அன்னைக்கு பாஸ்டர் பேசினதுல என்னை தொட்டது என்னன்னா, அருமையான கர்த்தருடைய தாசன் தன் மனைவிக்கு கொடுத்த ஒரு கனம். இத்தனை ஆண்டு காலமாய் தன்னோடு உறுதியாக நின்ற அன்புக்குரிய மனைவியை மனதார வாழ்த்தினார். மனதார வாழ்த்த அது பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறதுக்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அம்மாவும் நிச்சயமாகவே இந்த அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாய் இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய கர்த்தர் பலப்படுத்துவாராக. கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். உனக்காக ஒரு இடத்தை நான் ஆயத்தம் பண்ணியிருக்கேன், வாசஸ்தலம், மேன்ஷன். அந்த ஒரு மேன்ஷன் என்று சொன்னால் அந்த மேன்ஷன் தான், அரண்மனையாகத்தான் இருக்கும். இனிமேல் கண்ணீர் இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை. அவரோடு கூட பாடுகளை சகித்தவர்கள் அவரோடு கூட ஆளுகை செய்வார்கள் என்கிற வசனத்திற்கு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் ஜெயிப்பார், ஆட்டுக்குட்டியானவர் ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர் அழைக்கப்பட்டவர்கள், உண்மையுள்ளவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மையுள்ளவர்கள். உண்மையுள்ளவர்கள் கூட்டத்தில் அருமையான பக்தர் நிற்பார் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், 1000 கோடி ஸ்தோத்திரம். கிருபையிலிருந்து வழுவாதபடி மாசற்றவராய் கர்த்தருடைய சன்னத்தில் மகிழ்ச்சியோடு நிறுத்துகிற கூட்டத்தில் ஒரு நபராய் கர்த்தருடைய பிள்ளை ஆண்டவர் தெரிந்து கொண்டதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எண்ணிறந்த ஊழியர்கள், எண்ணிறந்த மக்கள், எண்ண முடியாத மக்கள் இன்றைய கதறி கொண்டிருக்க இந்த வேளையில
ஒரே ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது, கர்த்தர் சீக்கிரமாய் வருகிறார். இந்த வார்த்தைகளினாலே ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் என்று சொல்லியிருக்கிறபடி அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறபடியா இந்த புறஜாதிகளைப் போல நம்ம அழுது புலம்புவதில்லை. It's a day of celebration. இது வெற்றியின் நாள். ஆண்டவர் அவர் கொடுத்த ரட்சிப்புக்காக, அபிஷேகத்திற்காக, ஊழியத்திற்காக, ஊழியத்தில் இறுதி பரியந்த உண்மையாக இருந்ததற்காக கொண்டாட போகிறோம், வெற்றி கொண்டாட போகிறோம். இன்னைக்கு வெற்றி கொண்டாட சாத்தான் தோத்து போனான், சாத்தான் தோத்து போனான். ஆண்டவர் ஜெயம் எடுத்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. திராணிக்கு மேலாய் சோதியாத தேவன் திராணி அந்த சோதனையோடு தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு மார்க்கத்தை உருவாக்குவாராம். இதுதான் தப்பித்துக் கொள்கிற ஒரு மார்க்கம். அவர் சரீரத்தில் பட்ட வேதனைகள் எண்ணிறந்த வேதனைகள். அந்த வேதனையிலிருந்து விடுதலை அடைந்து இளைப்பாற வா மகனே என்று அழைத்து தன்னோடு சேர்த்து கொண்டார். இந்த நாளுக்காய் நம் தேவனை துதிப்போம், மகிமைப்படுத்துவோம், கொண்டாடுவோம், ஆராதிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.